Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 16. கேள்வி 1. கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவி யார்? பதில்: மோவாபின் குமாரத்திகள். கேள்வி 2. தேசாதிபதிக்கு செலுத்தும் ஆட்டுக்குட்டிகள் எங்கு அனுப்ப வேண்டும்? பதில்: சீயோன் மலைக்கு. கேள்வி 3. மோவாபின் குமாரத்திகள் எந்த நதியின் துறைகளிடத்தில் இருப்பார்கள்? பதில்: அர்னோன். கேள்வி 4. சிங்காசனம் எதினால் ஸ்தாபிக்கப்படும்? பதில்: கிருபையினால். கேள்வி 5. மோவாபை அழிக்க காரணம் என்ன? பதில்: பெருமை, மேட்டிமை, அகங்காரம், உக்கிரம். கேள்வி 6. மெத்த பெருமைக்காரன் யார்? பதில்: மோவாப். கேள்வி 7. மோவாபியர் எதற்கு பெருமூச்சு விடுவார்கள்? பதில்: கிராரேசேத் ஊரின் அஸ்திபாரங்கள் தகர்க்கப்பட்டதற்காக. கேள்வி 8. எதின் வயல்கள் வாடிப்போயின? பதில்: எஸ்போன் ஊர். கேள்வி 9. எந்த ஊர் திராட்சைச் செடியின் நல்ல செடிகளை ஜாதிகளின் அதிபதிகள் நறுக்கிப் போட்டார்கள்? பதில்: சிப்மா ஊர். கேள்வி 10. சிப்மா ஊர் திராட்சைச் செடி எங்கு சென்று வனாந்தரத்தில் படர்ந்திருந்தது? பதில்: யாசேர். கேள்வி 11. யாருக்கு என் கண்ணீரை பாய்ச்சுவேன்? பதில்: எஸ்போன் எலேயால். கேள்வி 12. எதற்காக மிகவும் அழுவேன்? பதில்: யாசேருக்கு அழுதது போல சிப்மா ஊர் திராட்சைச் செடிக்காக. கேள்வி 13. பயிர்வெளியிலிருந்து என்ன அற்றுப்போயின? பதில்: சந்தோஷமும் களிப்பும். கேள்வி 14. திராட்சைத் தோட்டங்களில் என்ன இல்லை?
பதில் பாடல், ஆர்ப்பரிப்பு. கேள்வி 15. எங்கு ரசத்தை மிதிக்கிறவனில்லை? பதில் ஆலையில். கேள்வி 16. யாரி நிமித்தம் குடல் உள்ளம் சுரமண்டலத்தைப் போல தொனிக்கிறது? பதில் மோவாப், கிராரேசி. கேள்வி 17. கூலிக்காரனுடைய வருஷங்கள் எத்தனை? பதில் 3. கேள்வி 18. எத்தனை வருஷங்களுக்குள் மோவாபின் மகிமை அதின் ஜனக்கூட்டம் சீரழிந்து போம்? பதில் 3.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.